அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 367 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 326 63. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 742. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 742 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 272 314. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. அடுத்து பார்த்தீங்கன்னா 146 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 535 82. இதில் முதல் இருக்கிற நம்பர் 535 நோட் பண்ணிக்கிறோம். 535. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 286 994. இதில் முதல் இருக்கிற நம்பர் 286 நோட் பண்ணிக்கிறோம். 286. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 165. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 165 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 605 55. இதில் முதல் கிராம் நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 326. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 326 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 326 பெருக்கல் 367 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 119 647. இதில் 42. இதில் முதல் கிராம் நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. அடுத்து பார்த்தீங்கன்னா 074 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 271 58. இதில் முதல் கிராம் நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 517. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 517 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 189 739. இதில் முதல் கிராம் நம்பர் 189 நோட் பண்ணிக்கிறோம். 189. இதில் ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 591. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் பி சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போலில் பாஸ் இருக்குது. 591 பெருக்கல் 367. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 591 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 216 897. இதில் முதல் கிராம் நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 871. ஒன்றாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 871 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 319 657. இதில் முதல் கிராம் நம்பர் 319 நோட் பண்ணிக்கிறோம். 319. அடுத்து பார்த்தீங்கன்னா 427 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 156 709. இதில் முதல் இருக்கிற நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 151 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 838 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 838 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 307 546. இதில் முதல் இருக்கிற நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது 247. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 906 49. இதில் முதல் இருக்கிற நம்பர் 906 நோட் பண்ணிக்கிறோம். 906. அடுத்து பார்த்தீங்கன்னா 425 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 155 975. இதில் முதல் கிராம் நம்பர் 155 நோட் பண்ணிக்கிறோம். 155. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது 245. அஞ்சாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 899 115. இதில் முதல் கிராம் நம்பர் 899 நோட் பண்ணிக்கிறோம். 899. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது 139. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் பாஸ் இருக்குது. 139 பெருக்கல் 367 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 139 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 510 13. இதில் முதல் கிராம் நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அடுத்து பார்த்தீங்கன்னா 729 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 267 543. இதில் முதல் கிராம் நம்பர் 267 நோட் பண்ணிக்கிறோம். 267. அடுத்து பார்த்தீங்கன்னா 485 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 177 995. முதல் கிராம் நம்பர் 177 நோட் பண்ணிக்கிறோம். 177. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 216. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 216 பெருக்கல் 367 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 216 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 792 72. இதில் முதல் கிராம் நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 907. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போலியும் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 907 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 332 869. இதில் முதல் கிராம் நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 21/11/2024 ஏரோப்ளேனில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 22ஆம் தேதி பார்த்தோம்னா Nirmal 407வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறத இப்போ சொல்லியிருந்தோம். அதாவது 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தோம்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிருக்குது. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 36 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரம் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 48 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிடுக்குது. அதாவது 1.5 மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து மாதம் 14 ஆச்சு, 15 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி சி போல் வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 16. ஏழாம் நம்பர் சி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தான் போயிட்டு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 59 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா 2 மாதம் வேணும் நண்பா. 2 மாதம் ஆகி போச்சு இந்த 0 வந்து சி போர்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வினிங் நம்பர் ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி அதே மாதிரி தான் 2 போர்டு நம்ம சொன்ன மாதிரியே வந்திருக்கு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் கிட்டத்தட்ட 34 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி 9ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துக்கிறாங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 54 நாள் ஆயிடுச்சு. 50 நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதில் 34 நாள், இதில் 54 நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த ஏ போர்டில் 9ஆம் நம்பரும் பி போர்டில் 0வும் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதுவும் போக ஏழாம் நம்பர் சி போர்டில் 13 நாள் கழிச்சு இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க நண்பா. அதாவது 9 0 7 இந்த 2 நம்பருமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. அதுவும் போக சி போர்டில் பாருங்கள், அதாவது 3 நாள் பாருங்கள் சி போர்டில் 5 6 7 அப்படி தொடர்ந்து ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வராமல் இருக்குன்னா 5ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் 0, அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆன நம்பர்கள் இப்போ கடைசியில் கொடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. மிடில், அதாவது 20ஆம் தேதியிலும் 30ஆம் தேதிக்குள்ள கொடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா 2-3 நாளாக பார்த்தோம்னா பெனிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஏன்னா இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 30 நாள் ஒரு மாதம் அனுப்பிடுது, 2 மாதம் ஆக போன நிலமையில அந்த ரெண்டுமே அந்த டைமில் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைமில் பார்த்தோம்னா சி போர்டில் 0 மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. 0 இல்லைன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர். ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமான நாள் போயிட்டு இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா இப்போ நம்ம ரெண்டு மெத்தட் போட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெனிங் சார்ட் முறை மெத்தட் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க நண்பா.